அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. அனைத்து அன்பர்களுக்கும் வணக்கம். இப்பொழுது ஒரு சிறு ஞான கருத்துகள் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். எத்தனையோ சித்தர்கள் மகான்கள் தோன்றினார்கள். அந்தந்த காலகட்டத்தில் மக்களை நல்வழிப்படுத்தவும், மக்கள் நலமுடன் வாழவும், மக்களுடன் ஒற்றுமை மேலோங்கி சமரசம் சன்மார்க்கம் வளரவும், தீவிரவாதம் மறையவும், அன்பு பெருகவும், மனிதநேயம் வளரவும் எத்தனையோ மகான்கள் வாழ்ந்து மக்களுக்கு அறிவுறுத்தியிருக்கிறார்கள். அதில் மிக முக்கியமாக கடந்த நூற்றாண்டில் வாழ்ந்த நமது வள்ளல் பெருமான் அற்புதமாக நமக்கு திரு அருட்பா என்ற முறையில் நமக்கு கொடுத்துள்ளார். அவருடைய வாழ்க்கை வழிமுறைகள் மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்கிறது. அவர் வாழ்ந்த காலத்தில் இவ்வளவோ பசி பஞ்சம் பிணிகள் இருந்தாலும் அவர் முக்கியமாக மக்களுக்கு அறிவுறுத்தியது மனித நேயம், மனோதர்மம், ஜீவகாருண்யம். அதாவது உயிர்களை கொல்லாமல் நாம் வாழ வேண்டும், உயிர்களிடத்திலே அன்பு காட்ட வேண்டும். நமக்குள் இருக்கின்ற ஆன்மாதான் இறைவனாக இருக்கிறான். அந்த ஆன்மா எல்லா உயிர்களிடத்திலும் நிறைந்துள்ளது. அதனால் ஒவ்வொரு உயிர்களிடமும் அந்த அருட்பெருஞ்சோதி இறைவன் இருப்பதனால் எவ்வுயிரும் தம்முயிர் போல் எண்ணி நாம் வாழ வேண்டும் என்ற கருத்தினை அவர் சிறப்புற மக்களுக்கு எடுத்து காட்டினார், வாழ்ந்து காட்டினார். எங்கே இறைவன் இருக்கிறான் என்று எல்லாரும் பல பேர் கேட்பார்கள். இறைவனை கண்ணால் பார்க்க முடியாது. எங்கு இரக்கம் உள்ளதோ, எங்கு அன்பு உள்ளதோ, எங்கு தொண்டு உள்ளதோ, எங்கு உதவி செய்கிறார்களோ, பரிதவிப்போர்க்கு ஒரு உதவி செய்கிறார்களோ, அவருடைய உள்ளத்தில் தான் இறைவன் இருக்கிறான், குடிகொண்டுள்ளான் என்று சொல்லுவார்.
சன்மார்க்கம் என்றால் நல்ல நல்ல வழிகளில் செல்கின்ற மார்க்கம்தான் சன்மார்க்கம். இந்த சன்மார்க்கத்தில்தான் எல்லா ஆன்மீக பெரியோர்களும் தொன்று தொட்டு வருகின்ற காலமாக அமைந்தது. அதற்கு பிறகு இந்த 100-200 ஆண்டுகளுக்குள் எத்தனையோ குருமார்கள், சித்தர்கள், யோகிகள், ஞானிகள், ரிஷிகள் இவர்களெல்லாம் தோன்றி உலகில் உள்ள அனைத்து உயிர்களையும் பாதுகாக்க வேண்டும் என்கின்ற நிலையை உருவாக்கினார்கள். அந்த உருவத்தில் இருந்துதான் வள்ளல் பெருமான் என்ற ஒரு பெருமானார், இயற்பெயர் ராமலிங்கம், இந்த ராமலிங்கம் தான் பிற்காலத்தில் வள்ளலாக மாறினார், வள்ளல் பிரானாக மாறினார். அது ஏன் என்று கேட்டால், இங்கு எத்தனையோ நாம் அன்பர்களை பார்க்கின்றோம், விலங்கினங்களை பார்க்கின்றோம். அவைகள் எல்லாம் பசியால் வாடுகின்ற நிலையை வள்ளல் பெருமான் பார்த்தார். எல்லா உயிர்களுக்கும் பசி என்ற ஏக்கம் ஒன்று இருக்கின்றது. அந்த ஏக்கத்தை தணிக்க வேண்டும் என்றால் மிக பெரிய சக்தி மானிடர்கள்தான் இருக்கிறது, மானிடம்தான் அதை செய்ய முடியும் என்று தர்மசாலையை தோற்றி வைத்தார். பசி என்று வருவோருக்கு சிறிது கஞ்சி கொடுத்தால் போதும், இந்த உயிரானது நிலைத்து நிற்கும். அதிலிருந்து அவர்கள் அந்த உணர்வை பெற்று மீண்டும் அவர் உயிர் விளைக்கூடிய சக்தியை பெறுவார்கள் என்பதுதான் வள்ளல் பெருமானுடைய மிகப்பெரிய ஒரு முயற்சி. அந்த முயற்சி தான் தர்மசாலை. தர்மசாலையை தான் முதலில் வள்ளல் பெருமான் தோற்றுவித்தார். அதன் மூலமாக பல்லாயிரக்கணக்கான அன்பர்கள் அங்கே சென்று அந்த கஞ்சை குடித்து உயிர் வாழ்ந்த காலம் அக்காலம். அதற்கு பிறகு எத்தனையோ மாற்றங்கள். அந்த மாற்றங்கள் கஞ்சி அன்னமாக மாறியது, அன்னம் பலவித உணவாக மாறியது. இவற்றை எல்லாம் இன்று நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். வள்ளல் பெருமான் ஒரு இடத்தில் சென்று கொண்டிருந்தார். அப்பொழுது பார்க்கும் பொழுது ஒரு பயிரானது வாடி போய் நின்றது. வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்று சொன்னார். இந்த இடத்தில்தான் உங்களுடைய உள்ளமும் உங்களுடைய நிலையும் மாற வேண்டும் என்பதற்கு தான் ஓரறிவு படித்த அந்த உயிரினத்தை பார்த்தே வள்ளல் பெருமான் இரக்கம் கொண்டார். அந்த இரக்கத்தின் அடிப்படையில்தான் வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்று சொல்லுகின்ற அந்த மகா சக்தி, இறைவனுடைய ஆற்றல் வள்ளல் பெருமானுக்கு வந்து தங்கியது. அதன் மூலமாக இந்த உடலில்தான், இந்த உடலில் எல்லா ஆற்றல்களும் இருக்கின்றன. இந்த உடலில் இல்லாத ஆற்றலே இல்லை. 72,000 நாடி நரம்புகள் இந்த உடலிலே இருக்கின்றது. இந்த நரம்புகள் செயல்பட வேண்டுமென்றால் நம்முடைய எல்லா உயிர்களையும் தம்மையர் போல் என்கின்ற நிலை வர வேண்டும் என்பதுதான் வள்ளல் பெருமான் உடைய மிகப்பெரிய ஒரு பெருமை. அந்த பெருமைதான் இன்று உலகம் சாற்றிக் கொண்டிருக்கிறது. அதோடு மட்டுமல்ல, இன்று இருக்கின்ற எத்தனையோ பெரியோர்கள் மட்டுமல்ல, எத்தனையோ ஆன்மீக கட்சிகள் மட்டுமல்ல, எத்தனையோ கட்சிகள் கூட இன்று வள்ளல் பெருமானை அடிபணிந்து தொழுந்து அவற்றை வணங்கி அவர் எழுதிய கிட்டத்தட்ட 6000 பாடல்கள் இன்று உலகம் முழுவதும் பரவிக்கொண்டிருக்கின்ற நிலையை அரசானது செய்து கொண்டிருக்கின்றது. இதை நீங்கள் எல்லாம் டிவியிலும் மற்ற நிகழ்ச்சிகளிலும் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கலாம். அதோடு மட்டுமல்ல, எத்தனையோ வெளிநாட்டவர்கள் யார் இந்த பெருமான் ஒரு முக்காடிட்டு கொண்டு கையை வணங்கி கொண்டு நிற்கின்றாரே, இவர் யார் என்று கேட்கின்ற அளவுக்கு இன்றைக்கு இது போன்ற யூடியூப்காரர்கள்லாம் எடுத்து வெளியே விடுகின்ற பொழுது அவைகள் எல்லாம் உலகம் முழுவதும் என்ற சேட்டலைட்டில் செய்து அவையெல்லாம் பார்க்கின்ற நிலையை நாம் இன்று பார்த்து கொண்டிருக்கின்றோம்.